பருத்தித்துறை நகர் பகுதியில் இன்றைய தினம் செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நண்பகல் அளவில் இந்திய பிரஜைகள் மூவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் பருத்தித்துறை தும்பளை வீதியில் சட்டவிரோதமான முறையிலே சோதிட நிலையம் ஒன்று இயங்கி வருவதாகவும் அங்கே இந்தியர்கள் தங்கியிருந்து அந்த சோதிடம் பார்க்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக பருத்தித்துறை நகரபிதாவுக்கு பல முறைப்பாடுகள் வழங்கப்பட்டதை அடுத்து பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்கள் நேற்றைய தினம், அதாவது 29 செப்டம்பர் 29 திங்கட்கிழமை அன்று சம்பவ இடத்துக்கு வருகை தந்து அவர் அங்கே பார்வையிட்டிருக்கின்றார். பார்வையிட்ட போது அவர்களுடைய ஆவணங்களை பரிசோதித்த போது அவர்கள் சுற்றுலா விசாவிலே இங்கே வருகை தந்து இங்கே எந்தவித முன் அனுமதியும் பெறாமல் அந்த சோதிட நிலையத்தை அமைத்து செயல்பட்டு வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது, நீங்கள் உண்மையிலே சுற்றுலா விசாவிலே வந்து இங்கே தொழில் நடவடிக்கையில் ஈடுபட முடியாது. அதே நேரத்திலே கிராம உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச போலீசாருக்கு தகவல்கள் தெரியப்படுத்தப்பட்டு பதிவு செய்யப்பட்ட அனுமதி பெறாதிவாறு செயல்படுவது என்பது சட்டவிரோதம். ஆகவே உடனடியாக இந்த சோதிட நிலையத்தை கைவிட்டு நாட்டுக்கு திரும்பி வியாபார, அதாவது பிஸ்னஸ் விசா என்று சொல்லப்படுகின்ற அந்த வியாபார விசாவை பெற்றுக்கொண்டு நீங்கள் வருகை தந்து முறையான அனுமதியும் பிரகாரம் இந்த விடயங்களை செய்ய வேண்டும் என்று நகரபிதான அறிவுறுத்தப்பட்டது. அதற்கமைவாக இன்றைய தினம் நண்பகல் அளவிலே நகரபிதா ஒரு தொடர் நடவடிக்கையாக அந்த இடத்தை கலாய்வு மேற்கொள்ள நண்பகல் சென்றபோது அங்கே எந்தவித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட நேற்றைய தினம் இதை அகற்றுமாறு அறிவுறுத்திய போது கூட அவர்கள் அதை கவனத்தில் எடுக்காத தொடர்ச்சியாக அந்த சோதிட நிலையம் இயங்கி வந்திருக்கு.
எழுதி அக்ரிமெண்ட் எழுதி
சிவசக்தி சோதிட நிலையம் என்ற பெயரிலே இந்தியாவினுடைய கர்நாடக மாநிலம் பெங்களூரைச் சேர்ந்த ஒரு கணவன், மனைவி மற்றும் அவருடைய மகன் மூவருமாக இணைந்து இங்கே தங்கியிருந்து இந்த சோதிட நடவடிக்கையை மேற்கொண்டு வந்திருக்கின்றார்கள்.
உங்களுக்கு வந்து 20
அந்த விடயம் இன்றைய தினம் அவர்கள் அதை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்காத அடுத்து நகரபிதாவினால் உடனடியாக சம்பவ இடத்திலிருந்தே பருத்தித்துறை போலீசாருக்கு தகவல் தெரியப்படுத்தப்பட்டது. இப்படியாக ஒரு சட்டவிரோதமான முறையிலே வீட்டிலே தங்கியிருந்து நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற விடயம் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து பருத்தித்துறை போலீசார் அங்கே சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்தார்கள். உண்மையிலே இவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னரே சுற்றுலா விசாவிலே கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இலங்கை வந்திருக்கின்றார்கள். வந்தவர்கள் பருத்தித்துறை தும்பளை வீதியிலே ஒரு மாதத்துக்கு முன்னர் அவர்கள் ஒரு தங்ககம் ஒன்றிலே விடுதி ஒன்றிலே அவர்கள் தங்கி இருந்திருக்கின்றார்கள். அங்கே இருந்து கொண்டுதான் இந்த குறித்த வீட்டை அவர்கள் வாடகைக்கு பெற்று அங்கே அவர்கள், அதாவது அந்த வாடகை கூட ஒரு ஒப்பந்த அடிப்படையிலே எழுத்துப்பூர்வமான எந்த உடன்படிக்கையும் இல்லாமல் ஒரு தற்காலிகமாக அவர்கள் இந்த வீட்டை வாடகைக்கு அமர்த்தி அவர்கள் இந்த சோதனை நிலையத்தை இயக்கி வந்திருக்கின்றார்கள். இப்போ இதுதான் அங்கே கிராம உத்தியோகத்தர் உள்ளிட்ட அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களினால் பல தடவை சுட்டிக்காட்டப்பட்டதை அடுத்து தான் பருத்தித்துறை நகரபிதாவினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
1/2 லிட்டர் நினைக்கிறேன்.
உண்மையிலே இது இப்போ உங்களுக்கு பார்க்கின்ற போது ஒரு சாதாரண விடயம்தானே. நாடு எல்லா இடமே சர்வசாதாரணமாக இந்தியர்கள் நடமாடுகின்றார்கள், புடவை வியாபாரம் உள்ளிட்ட விடயங்களை செயல்படுகின்றார்கள். உண்மையிலே சாதாரணமாக நடைபெறுகின்ற விடயம் என்பதற்காக சட்டவிரோதமான விடயங்களை நாங்கள் கடந்து சென்று விட முடியாது. இதனால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இப்போது பருத்தித்துறை போலீஸ் நிலையத்திலிருந்து ஒருவர் உத்தியோகத்தர் வந்திருக்கின்றார். அவர் வருகை தந்து வீட்டுக்குள்ளே சென்று அந்த விடயங்களை பார்வையிடுகின்றார்.
அவரும் அந்த விடயங்களை ஆய்வு செய்கின்றார். ஆய்வு செய்து நகரபிதாவினால் சொல்லப்பட்ட விடயங்கள் அங்கே உறுதி செய்யப்படுகின்றன. சுற்றுலா விசாவிலே வருகை தந்ததும் அவர்கள் அங்கே எந்த விதமான ஒரு முன் அனுமதியும் பெறாது அங்கே சோதனை நிலையத்தை நடத்தி கொண்டிருப்பதையும் இதன் மூலமாக அவர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்.
எத்தனை பேர் இருக்கு?
உறுதிப்படுத்தியதற்கு பிற்பாடுதான் மேற்கொண்டு அவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்வதற்குரிய நடவடிக்கை
யார் யார்?
ஐயா பையா
மேற்கொள்ளப்பட்டது.
இது யாரு?
புருஷன் பொண்டாட்டி.
இது யார்?
என்னோட பையன் பையன்
மகன் மகன்.
மகன் மகன்
அவர் மனுஷன்.
மனுஷன்.
சரி, அது போலீஸ் இன்ஃபார்ம் இருக்கு. 1000 பென் போடுது.
ரெண்டு கொடுத்து வாடகை.
வார்டு கொடுத்தாரு.
ஓ, அது ஜிஎஸ் லெட்டர் போடுது. ஜிஎஸ்
இல்லை, ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லை, அக்ரிமெண்ட் ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. எத்தனை நாள் வந்து இப்போ எப்போ வந்து?
10 நாள் 15 நாள் ஆயிடுச்சு.
10 நாள் 15 நாள். அந்த திரும்ப இந்தியாவிலேருந்து வந்து
இல்லை, ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாதமா? என்ன முதல்ல எங்கே இருக்குது?
சார் முதல்ல வந்து இந்த லொட்ஜில் இருந்தேன். லொட்ஜ்
லாட்ஜில் இருந்தேன்.
லாட்ஜில்.
அங்கேருந்து இங்கே கேட்டேன். அதனால் அவர் 10 நாள் இருங்கன்னு சொன்னார். சரின்னு இங்கே ஐயா அவர் வந்துட்டு காலி பண்ணுங்க.
நேற்றே வந்து சொன்னேன் போக சொல்லி.
அதான் இன்னைக்கு போகலாம்னு.
இல்லை, நேற்று சொன்னேன் போக சொல்லி. இதெல்லாம் ஒட்டி திருப்பி ஓ நேற்று காலையில் சொன்னேன்.
நேற்று சொன்னதா? நேற்று சொன்னதுனா இது அவர் தெரியுமா?
ஓ எங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஏங்க
சரி
நீங்கள் சட்டப்படி அனுமதி எடுத்து பிஸ்னஸ் விசாவோட வந்து நீங்கள் அனுமதி எடுத்து செய்யலாம். அதில் எங்களுக்கு எந்த ஒரு உடன்பாடும் இல்லை.
சரி ஓகே, நான் போயிடுறேன்.
நீங்கள் அனுமதி இல்லாமல் இதில் வச்சுக்கிறாங்க.
இது ஐயா தெரியும் யாருன்னு?
நேற்றே அகற்றி சொன்னேன்.
யார் ஐயா தெரியும் யாருன்னு?
யார் தெரியாது.
என்ன சொன்ன tamil நகர
நகரப்பிதா
என்ன
தெரியும் தெரியும்.
சேர்மன் தெரியாது. ஆனால் அண்ணா பார்த்து.
சரி சரி, இது வந்து அவங்க எப்படி அது மாற்றிடலாம்.
சரி,
சரி, இப்போ எங்கே போகிறீங்களா?
இங்கே ஜாப்னா போயிட்டு அங்கே எதுனா பண்ணிட்டு போகணும்.
சரி, பிரச்சனை இல்லை தானே. இப்போ எப்போ போயிட்டு
ஆ இப்போ இவ எந்த இடத்துலையும் நீங்கள் இப்போ செய்யாதீங்க. யாழ்ப்பாணம் பிரச்சனை நீங்கள்
சரி சார்.
சட்டபூர்வமாக
ஓ
இந்த பாஸ்புக் கொஞ்சம் தாங்க.
செய்தீங்கன்னா விடுவாங்க.
இப்போ இதே இதுதான் அப்புறம் வேறு இடத்துலையும் போய் செய்ய போயிடும்.
இல்லை இல்லை சார், நான் அங்கே போய்
நீங்கள் த்ரூ இந்தியா போகிறீங்களா இல்லை இந்தியா?
ஓ, நேற்று திரும்பி வர வேண்டாம், திரும்பி வரணும்னா பிரச்சனை இருக்குது.
இல்லை, இந்தியா போயிட்டு இல்லை, இங்கே வர மாட்டேன் சார்.
என்ன?
ஓ இல்லை, வேறு இடத்துலையும் இப்படி போய் நின்றாங்க. கேஸ் ஆகிடும்.
இல்லை சார்.
எப்போ உள்ளவங்க அரெஸ்ட் பண்ணி தான் கோர்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய கட்டம் வந்துடும்.
எல்லாம் ரொம்ப கேஸ் இது.
இல்லை சார்.
ஓ.
சரி சார்.
சொன்னா இருக்கலாம் தானே, சும்மா தேவையில்லாத அது சரி, இது தேவையில்லாத.
பருத்தித்துறை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர் அதிகாரி ஒருவரினால் அவர்களுடைய ஆவணங்கள் பரிசோதிக்கப்படுகின்றது. உண்மையிலே உங்களை பொறுத்த உங்களுக்கு இந்த விடயங்கள் எல்லா வடக்கு கிழக்கு உள்ளிட்ட இலங்கையிலே பரவலாக இப்படியான செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பெரிய விடயமா, இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழக்கூடும். உண்மையிலே இந்தியாவிலே நாங்கள் பல செய்தித்தளங்களினூடாக பார்த்து இவ்வாறான சோதிட நிலையங்களின் ஊடாக நடைபெறுகின்ற பல்வேறு மோசடிகள், பல்வேறு விடயங்களில் ஒரு நரபலி மற்றும் பெண்கள் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்படுகின்ற விடயங்கள், மோசடி என பல விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதாவது சோதிட நிலையம் என்ற பெயரில் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றி இவ்வாறான செயல்பாடில் ஈடுபடுகின்ற விடயங்களை பார்த்து வரோம். அதற்காக இவர்கள் அப்படி செய்வார்கள் என்று நாங்கள் கருதிவிட முடியாது. உண்மையாக அவர்கள் ஒரு வியாபார விசாவினை பெற்றுக்கொண்டு உரிய முறையில் இங்கே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி தங்களுடைய அந்த சோதிட நிலையத்தை பதிவு செய்து அதன் அடிப்படையிலே பொறுப்பு கூறல் தன்மையோடு அவர்கள் அந்த விடயத்தை நடத்துகின்ற போது யாருமே ஆட்சேபிக்க வேண்டிய தேவையில்லை. ஒருவேளை இந்தியாவிலே நடைபெறுவதை போன்று ஒரு சில நாட்களில் அப்படியான ஒரு அசம்பாவிதத்தை நிகழ்த்திவிட்டு இவர்கள் வெளியேறி சென்றாலோ யார் அதற்கு பொறுப்பு கூற முடியும்? இந்த வீடு எந்தவித ஒப்பந்தமும் இல்லாமல் இந்த வீடு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் யார் எந்த இதென்ற கட்டுப்பாடே இல்லை. அவர்கள் தங்களுடைய வேலையை முடித்துவிட்டு திடீரென இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியேறி சென்றால் யாரிடம் சென்று அதற்கு பொறுப்பு கூற வைக்க முடியும்? ஆக இப்படியான விடயங்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு உண்மையிலே இப்படியான விடயங்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சரியான முறையிலே நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே அதிக பணம் கிடைக்கின்றது என்பதற்காக அவ்வாறு வாடகைக்கு கொடுத்து இவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளை ஊக்குவிப்பதும் அதற்கு உடந்தையாக இருப்பதற்கு சமன். ஆகவே இப்போது நகரபிதாவினால் இவர்களை இந்தியாவுக்கு செல்லும் வரை வேறு எங்கும் இவ்வாறான சட்டவிரோதமான செயல்பாடுகளில் ஈடுபடாமல் அதை உறுதிப்படுத்துமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த வீட்டினை இவர்களுக்கு வாடகைக்கு கொடுத்தவர் மீது உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது அவர்கள் ஒரு வெளிநாட்டு பிரஜைகள் சுற்றுலா விசாவில் வந்திருக்கின்றார்கள், ஒரு தொழில் நடவடிக்கைக்காக இந்த வீட்டை வழங்கி இருக்கின்றார். ஆகவே ஒரு முறையான அனுமதிகள் எதுவுமே புறப்படாமல் அவர்களுக்கு இந்த வீடு வழங்கப்பட்டது என்பது உண்மையில் ஒரு சட்டவிரோதமான செயல்பாட்டுக்கு அவரும் உடந்தையாக இருந்திருக்கின்றார். ஆகவே அவர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பருத்தித்துறை போலீசாருக்கு அவர் அறிவுறுத்தி இருக்கின்றார். அதை அவர்கள் முறைப்பாடாக வழங்குமாறு கோரிய போது தான் எழுத்து மூலமாக இந்த விடயம் தொடர்பாக முறைப்பாடு செய்வதாக பருத்தித்துறை நகரபிதாவினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றார். அதை அடுத்து அவர்கள் அங்கே போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அவர்களுடைய ஆவணங்கள் தரவுகள் அனைத்துமே சேகரிக்கப்பட்டு அதுக்கு பின்னர் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட இருக்கின்றார்கள். உண்மையிலே எங்களுடைய மக்கள் ஒவ்வொருவரும் இதிலே நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். பணம் என்கின்ற ஒன்றுக்கு பின்னாலே இன்று நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். சகல விடயங்களையும் என்று எங்களுடைய இருப்பு, எங்களுடைய அடையாளம், எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய எதிர்கால சந்ததி, இந்த விடயங்கள் அனைத்தையுமே புறந்தள்ளிவிட்டு பணம் என்ற ஒரு விடயத்துக்காக நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு எங்களுடைய அனைத்து விடயங்களையுமே நாங்கள் இழந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இது ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்று பாருங்கள் என்று அவர்களும் ஒரு முறையற்ற விதத்திலே வந்ததன் காரணமாக அவர்களுக்கும் இவ்வளவு மன உளைச்சல், அசௌகரியம், அதே போன்று இந்த வீட்டை கொடுத்தவர்களுக்கு பிரச்சனை, அயல் அந்த சூழலில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை. ஆகவே அவர்களுடைய உடைமைகள் எல்லாம் பரிசோதிக்கப்படுகின்றது. நாங்கள் எல்லோருமே வெளிப்படையாக கெடுதல் நினைப்பவர்கள் வெளிப்படையாக கெடுதல் செய்வதற்குன்னு சொல்லி வருவதில்லை. ஏதோ ஒரு விதத்திலே தான் அவர்கள் வருவார்கள். இப்போ இங்கு கூட இந்த சோதிட நிலையம் கூட மக்களுடைய அதிகமான பணத்தை வசூலித்ததாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அங்கே சோதிடம் பார்க்க செல்பவர்களிடம் உங்களுக்கு தோஷம் இருக்கின்றது, குறைபாடுகள் இருக்கின்றது, உடனடியாக இந்த விடயங்கள் எல்லாம் செய்யப்பட வேண்டும், இல்லாவிட்டால் உங்களுக்கு ஆபத்து என்ற வகையிலே கூறி அவர்களை பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற வகையிலே 40,000 50,000 என்ற அளவில் கூட பணங்களை வசூலித்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே
நீங்கள் டீட்டெயில் எடுத்துக்கொண்டு பொழுது எல்லாம் பதிஞ்சு கொண்டு
ஆ ஓ
இன்று ஆரம்பத்திலே இவர்கள் இப்படியாக செயல்படுகின்றார்கள் என்றால் ஒரு காலப்போக்கிலே அவர்கள் தாங்கள் நிலை பெற்றதுக்கு பிற்பாடு எப்படியான விடயங்களில் ஈடுபடுவார்கள் என்பதை நாங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது.
நீங்கள் பதிஞ்சு கொண்டு டீட்டெயில் எடுத்துக்கொண்டு
ஒருவேளை இவையெல்லாம் எங்களுடைய ஊகமாக இருந்துவிட்டு போகட்டும். வருமுன் காப்பதுதான் எங்களுடைய கடப்பாடு. அதாவது பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள், பொறுப்பு வாய்ந்த இடத்துல இருப்பவர்கள் அவ்வாறான ஒரு ஆபத்துகள் வருவதற்கு முன்னர் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதை நாங்கள் வரவேற்று தான் ஆக வேண்டும். அந்த வகையில் பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்களுடைய கவனத்துக்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதற்கு பிற்பாடு ஒரு துரிதமாக அவர் களத்தில் இறங்கி அவர் ஒரு வெறுமனே ஒரு சாக்கு போக்குக்காக சென்று பார்வையிட்டு சென்றதோடு அல்லாமல் நேற்றைய தினம் போய் சென்று அறிவுறுத்தியதற்கு பிற்பாடு இன்றைய தினம் சென்று அது அவர்கள் உரிய முறையிலே செயல்பட்டிருக்கின்றார்களா என்பதை அவர்கள் கலாய்வு மேற்கொண்டு அவர்கள் அதை கவனத்தில் கொள்ளப்படாத அடுத்து உடனடியாகவே ஒரு மேல் நடவடிக்கை எடுத்து அந்த அவர்கள் அங்கிருந்து வெளியேறுவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆகவே இப்படியான செயல்பாடுகள் தான் மக்கள் மத்தியிலே வரவேற்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இதைத்தான் மக்கள் விரும்புகின்றார்கள். ஏன்னால் இப்படியான துரித நடவடிக்கைகளும் தொடர் நடவடிக்கைகளும் தேவை. நாங்கள் கடமைக்காக ஒரு முறைப்பாடு வந்து விட்டதற்காக கடமைக்காக சென்று செய்து விட்டோம் என்பதாக அல்லாமல் நாங்கள் அதை கடைசி வரை அந்த நடவடிக்கை நிறைவேறும் வரை அதை தொடர்ச்சியாக அவதானித்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதுதான் உண்மையிலே ஒரு சிறந்த ஒரு தலைமைத்துவத்துக்கு அழகு. அந்த வகையிலே பருத்தித்துறை நகரபிதாவும் இந்த விடயத்தை சரியான முறையிலே அணுகியிருக்கிறார் என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும்.
முறைப்பாடு யாருக்கும் தரணுமே. நாங்கள் வந்து நேரடி முறைப்பாடு எடுக்கிறாதே, இங்கிருந்து தரணும் முறைப்பாடு. உங்களுக்கு முறைப்பாடு தாங்க, முறைப்பாடு தாங்க. ஆனால் முறைப்பாடு தாங்க, தாங்க, வாங்க வாங்க.
இன்று பல்வேறு விதமான மோசடிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று வாட்ஸ்அப் செயலினூடாக மோசடிகள் இடம்பெற்று வருகின்றது. நூதனமான முறையிலே பரிசுகள் விழுந்திருப்பதாக கூறி மோசடிகள் இடம்பெற்று வருகின்றது. ஆகவே எங்களுடைய மக்கள் மிக நூதனமான முறையிலே சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எப்படி ஏனும் எங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எல்லோருக்குமே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த சோதனை நிலையம் கூட உண்மையிலே அவர்கள் ஒரு அப்பாவிகளாகவே இருந்துவிட்டு போகட்டும், உரிய முறையிலே அவர்கள் அனுமதிகளை பெற்று அந்த விடயங்களை நடைமுறைப்படுத்தி இருந்தால் இவ்வளவு தூரம் சிக்கல் இல்லை. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு முன்மாதிரியான செயல்பாடாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். என்றால் இந்த விடயங்களை பார்க்கின்ற போது பருத்தித்துறையில் இனிமேல் இப்படியான சட்டவிரோதமாக எவருமே வந்து எதையுமே செய்துவிட முடியாது என்கின்ற ஒரு நிலையை இது ஏற்படுத்தி இருக்கு. ஊடகங்கள் மூலமாக இந்த விடயங்கள் வெளிக்கொண்டு போது இது ஒரு கட்சிக்கான பிரச்சாரமாகவோ ஒரு கட்சியினுடைய ஒரு ஆதரவு பதிவாகவோ நாங்கள் இதை பார்த்துவிட முடியாது. இப்படியான விடயங்கள் வெளியே கொண்டு வரப்படுகின்ற போது இனிவரும் காலங்களில் பருத்தித்துறையிலே இப்படியான செயல்பாடுகளை செய்வதற்கும் இவர்களுக்கு உடந்தையாக இவ்வாறு வீடுகளை அதிக விலைக்கு வாடகைக்கு கொடுத்து செயல்படுவதற்கும் ஒவ்வொரு பேருமே ஒரு பின் யோசிக்கின்ற ஒரு நிலைமை உருவாகும். என்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எப்போன்று உங்களுக்கு தெரியும், அசம்பாவிதங்கள் நான் கற்பனை செய்து பார்க்க முடியாது. இப்படியாக வந்து தங்கியிருந்து விட்டு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி விட்டு அதற்கான ஒரு திட்டமிடல்களை மேற்கொண்டு விட்டு அவர்கள் வெளியேறி சென்றதற்கு பிற்பாடு இதனுடைய பாதிப்புகளை யார் அனுபவிப்பது? ஆகவே எல்லோரும் எங்களுடைய மக்கள் எல்லோருமே இதிலே மிக பொறுப்போடு விழிப்போடு செயல்பட வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. வர்த்தக நிலையங்களாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், அவற்றை வாடகை கொடுக்கின்ற போது முதலில் எங்களுடைய பிரதேசத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அது உண்மையாக ஒரு நேர்மையாக அந்த விடயங்களை முன்னெடுப்பவர்களுக்கு நீங்கள் பணத்தை பார்க்காதீங்கள். பணம் வந்து பாதாளம் வரை பாயும் என்று சொல்வார்கள். அந்த பாதாளம் வரை பாய்கின்ற போது அந்த பாதாளத்துக்குள்ளாகவே எங்களை மூழ்கடித்து அதிலிருந்து மீண்டெழ முடியாத அளவுக்கு எங்களையும் எங்களுடைய சமூகத்தையும் பாரிய சிக்கலுக்குள்ளாக்கிவிடும். ஆகவே எங்களுடைய அன்புறவுகளே, இது பருத்தித்துறைக்கு மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் மிக விழிப்போடு நாங்கள் செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. எங்களுக்கான ஒரு தலைமை இல்லாத ஒரு நிலைமை, அரசியலும் எங்களுக்கானதாக இல்லாமல் போய்விட்டது. ஒரு சுயநல அரசியல் காரணமாக அவர்கள் மக்களை கைவிட்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள்தான் எங்களை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இப்படியான ஒரு சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு மறைமுகமாக நாங்கள் துணை நிற்பது கூட அதை ஊக்குவிப்பு சட்டத்தின் அடிப்படையிலே ஒரு சட்டவிரோதமான செயல்பாட்டுக்கு துணை நின்றாலே அதோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் கருதப்பட அதுக்கு நிகரான தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இப்படியாக சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நாங்கள் ஒத்துழைக்காமல் இருப்பது எங்களுடைய சமூக கடமை. ஆகவே ஒவ்வொருவரும் இதை நாங்கள் உணர்ந்து செயல்பட்டால் இந்த பதிவினுடைய வெற்றி என்று நான் கருதுகின்றேன். நன்றி, வணக்கம்.